முதல்ல ரெண்டு விஷயங்களுக்கு நம்ம நன்றி சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஒன்று, ஒரு முக்கியமான சர்வதேச பிரச்சனை. இந்த சர்வதேச பிரச்சனைக்காக தமிழகத்தின் பல்வேறு அரசியல் கட்சிகள் ஒருங்கிணைந்து ஒரே மேடையில் காட்சியளிப்பது என்பது ஒரு மிகச் சிறப்பான விஷயம். அது பாராட்டப்பட வேண்டும். அதற்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டாவதாக, இதில் பங்கேற்று பேசிய தமிழக முதலமைச்சர் சட்டப்பேரவையில் இது குறித்த ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்படும் என்கிற ஒரு அருமையான அறிவிப்பை வெளியிட்டதற்காக அவருக்கும் தமிழக அரசுக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக, இதர பல கட்சிகளின் சார்பாக நம்முடைய நன்றியை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த பிரச்சனை அரசியல் கட்சிகளின் பிரச்சனை என்பதை தாண்டி இந்த தீர்மானம் நிறைவேற்றப்படுவதன் மூலமாக தமிழக சட்டப்பேரவையின் ஒருமித்த கருத்தாக, தமிழக மக்களுடைய ஒருமித்த பாலஸ்தீன ஒருமைப்பாடாக இந்த பிரச்சனையை மாற்ற முடியும் என்பது இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அம்சம். எனவே இந்த இரண்டு விஷயங்களுக்கும் அனைவரின் சார்பாகவும் என்னுடைய நன்றியை நான் பதிவு செய்கிறேன். அடுத்து நடந்து கொண்டிருப்பது மிக மோசமான பிரச்சனை. ஒன்று, காசா பகுதியில அனுதினமும் நடக்கக்கூடிய மிகப்பெரிய இனப்படுகொலை, மனித பேரழிவு. அதை செய்ய வேண்டும் என்கிற நோக்கத்தோடு பாலஸ்தீனத்தின் இதர பகுதிகளான மேற்கு கரை, கிழக்கு ஜெருசலம் ஆகிய இடங்களில் இருக்கக்கூடிய பாலஸ்தீனியர்கள் மீது தாக்குதல், சித்திரவதை, வீடுகளை விட்டு வெளியேற்றுவது, மனித உரிமைகள் மறுக்கப்படுவது என்று பாலஸ்தீன மண்ணுக்கு சொந்தமான, இன்றைக்கு சொந்தமாக இருக்கிற அனைத்து இடங்களிலும் இருக்கக்கூடிய பாலஸ்தீனியர்கள் தாக்கப்படுகிறார்கள், கொல்லப்படுகிறார்கள் என்பது மிகப்பெரிய பிரச்சனை. இப்ப நமக்கெல்லாம் ராத்திரி தூங்க போகும்போது காலையில விடிஞ்சு எந்திரிச்சு என்ன செய்வது அப்படிங்கறதுலதான் கவனம் இருக்கும். ஆனா பாலஸ்தீன மக்களை பொறுத்தவரை விடிஞ்சா எந்திரிக்க முடியுமா அப்படிங்கிறதே மிகப்பெரிய கேள்வி. விடியலை பார்க்க முடியுமா என்பது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. இதற்கெல்லாம் யார் காரணம்? இஸ்ரேல் அரசு. இஸ்ரேல் அரசு இந்த நிலைப்பாட்டை ஏன் எடுக்கிறது? ஜயனிசம் என்று சொல்லக்கூடிய யூத மதவெறி சார்ந்த ஒரு சித்தாந்தத்தை, தத்துவத்தை, கோட்பாட்டை இஸ்ரேல் அரசு பெஞ்சமின் நேத்தன்யாகு கடைபிடிக்கிற காரணத்தினால் இந்த பேரழிவு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆனா இந்த ஒட்டுமொத்த விஷயத்திற்கு கதை, வசனம், டைரக்ஷன் அமெரிக்க ஏகாதிபத்தியம் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. இந்த மிகப்பெரிய உலகளாவிய கிரிமினல் குற்றத்தில் இஸ்ரேல் அமெரிக்கா இரண்டுமே கூட்டு களவாணிகள் தான் என்பதை ஒருபோதும் நாம் நினைவிலிருந்து தவறவிடக் கூடாது. இது மிக மிக முக்கியமான அரசியல் புள்ளி என்பதை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். மேற்காசிய பகுதியில் அரபு மக்களுடைய தேசிய எழுச்சி மீண்டும் உருவாகிவிடக் கூடாது என்பதற்காகவும் அந்த மேற்காசிய பிரதேசத்தில் உள்ள மிக முக்கிய வளங்கள், இயற்கை வளங்களை அமெரிக்க ஏகாதிபத்தியம் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்வதற்காகவும் அந்த பிரதேசத்தில் தொடர்ச்சியான பதட்ட நிலையை உருவாக்கி போர்களை மூட்டி அதன் மூலமாக ஆயுத தளவாட உற்பத்தியை, லாபத்தை அதிகரிக்கக்கூடிய அஜெண்டாவும் அமெரிக்க ஏகாதிபத்தியத்தினுடைய அரசியல் நோக்கமாக இருக்கிறது. அதற்கு அடியாளாக அந்த பகுதியிலே இஸ்ரேலிய அரசு இருக்கிறது. எனவே பாலஸ்தீனத்தினுடைய பேரழிவை பற்றி பேசும் போதெல்லாம் இஸ்ரேலை பற்றி மட்டும் குற்றம் சாட்டிவிட்டு முடித்துக் கொள்வதில் ஒரு அரசியல் இருக்காது. எனவே கூட்டுக்களவாணிகளாக இருக்கக்கூடிய இஸ்ரேலும் அதனை உருவாக்கி கொண்டிருக்கிற, கொம்பு சீவி விடுகிற, வளர்த்து விடுகிற அமெரிக்க ஏகாதிபத்தியத்தினுடைய அரசியல் சதிகளும் அஜெண்டாவும் இதற்கு பின்னால் காரணமாக இருக்கிறதுங்கிறத நம்ம பார்க்கணும். இந்த பிரச்சனையில ஏற்படக்கூடிய மனித பேரழிவுகள் குறித்து அநேகமாக எனக்கு முன்னால் பேசிய தலைவர்கள் அத்தனை பேருமே பேசினார்கள். எத்தனை ஆயிரம் பேர் கொல்லப்பட்டு இருக்கிறார்கள். அதுல வந்து குழந்தைகள், பெண்கள், வயதானவர்கள், குறிப்பாக மாற்றுத்திறனாளிகள். இது ஒரு முக்கியமான பிரச்சனை. உலக அளவில் மாற்றுத்திறனாளிகளுடைய எண்ணிக்கை அதிகரிப்பது என்பது விபத்துக்களின் மூலமாக மட்டுமல்ல, போர்களின் மூலமாக என்கிற நுண்ணரசியலை நாம் கவனத்தில் வைக்க வேண்டும். பாலஸ்தீனத்தில் இந்த காலகட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் ஏழுக்கு பிறகு நடந்த தாக்குதலில் காயமடைந்த ஒரு நாற்பத்தி ஐந்தாயிரம் குழந்தைகளில் பாதிக்கு பாதி ஊனமுற்றவர்களாக மாறியிருக்கிறார்கள். ஒரு சில பகுதியினர் நிரந்தர மாற்றுத்திறனாளிகளாக மாறியிருக்கிறார்கள். ஒரு நிவாரணம் கிடைக்கும் ஒரு இடத்திற்கு போக வேண்டும், அல்லது குண்டு போட போகிறார்கள், அந்த இடத்திலிருந்து தப்பித்து போக வேண்டும், விரைவாக ஓட வேண்டும் என்கிற நிலைமை வரும்போது நிச்சயமாக மாற்றுத்திறனாளிகள் கூடுதலான சிக்கல்களை சந்திப்பவர்களாக இருக்கிறார்கள். நம்முடைய டாராடக் அமைப்பு இந்திய அளவிலும் தமிழக அளவிலும் இது குறித்த பிரச்சனை, பாலஸ்தீன பிரச்சனையில் குறிப்பாக மாற்றுத்திறனாளிகள் சந்திக்கக்கூடிய ஒரு பிரத்யேகமான சிக்கல்கள் குறித்து பேசி இருக்கிறது, ஆர்ப்பாட்டம் நடத்தி இருக்கிறது என்பதையும் இந்த நேரத்துல நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அங்கு குழந்தைகள் குவியல் குவியலாக கொல்லப்படுகிற நேரத்தில் யார் எந்த வீட்டு குழந்தை என்று கூட அடையாளம் காட்ட முடியாது. எனவே அங்கிருக்கக்கூடிய ஒரு குழந்தை பாடுவதாக வெளியில் இருக்கக்கூடிய ஒரு பெண் கவிஞர் அவர்கள் ஒரு கவிதை எழுதியிருக்கிறார். அந்த கவிதையினுடைய தலைப்பே அம்மா என்னுடைய பெயரை என் காலில் எழுதுங்கள் என்று ஒரு குழந்தை அதனுடைய அம்மாவிடம் கேட்பதாக. முகம் சிது சிதிலமடைந்து விடலாம், அடையாளம் தெரியாமல் போய்விடலாம். அப்ப நான் அனாதை பிணம் அல்ல, எனக்கு ஒரு குடும்பம் இருக்கிறது, எனக்கு ஒரு பாரம்பரியம் இருக்கிறது, நான் இன்ன வீட்டை சேர்ந்த இன்ன குடும்பத்தை சேர்ந்த குழந்தை என்று நான் இறந்த பிறகு அடையாளமாவது தெரிய வேண்டும் என்றால் அழியாத மையில் என் காலில் என் பெயரை எழுதுங்கள். குண்டு மழை பொழிந்து உலோகங்களே உருகி போனாலும் கூட அழிக்க முடியாத கருப்பு மையில் என் காலில் என் பெயரை எழுதுங்கள் என்பதுதான் அந்த கவிதையினுடைய சாராம்சம். இப்படிப்பட்ட மனித பேரழிவு ஒரு பக்கம். ஆனா அதிகமாக வெளிவராத இன்னொரு பேரழிவு இருக்கிறது. அது என்ன? பாலஸ்தீனிய மக்களின் விவசாய பேரழிவு, கிராமப்புற வாழ்வாதார பேரழிவு. பாலஸ்தீனம் கடந்த காலத்துல பல விவசாய பொருட்கள், பால் பொருட்கள் உட்பட உற்பத்தியில தன்னிறைவு பெற்ற நாடாக இருந்தது. அதனுடைய உணவு தேவையில் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு சதவீதம் உள்நாட்டு விவசாய உற்பத்தி, ஐம்பத்தி நாலு சதவிகிதம் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி. இந்த பிரச்சனை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு பிறகு நடக்கல, நாற்பத்தி எட்டுல இருந்து இந்த பிரச்சனை நடக்குது. இஸ்ரேலோட தாக்குதல் நடக்கிறது. இப்ப இந்த காலகட்டத்துல அவங்க என்ன பண்ணாங்க? விவசாயத்தை, பாலஸ்தீனிய விவசாயத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அழித்தார்கள். எண்பதுகள்ல இஸ்ரேல் ஒரு சட்டத்தை கொண்டு வருகிறது. என்ன சட்டம்? பாலஸ்தீன நிலங்கள் மூணு வருஷத்துக்கு யாரும் சாகுபடி பண்ணாம போட்டிருந்தா அந்த நிலங்களை இஸ்ரேல் அரசு கையகப்படுத்தி கொள்ளலாம்னு ஒரு சட்டமே வருது. யாரு சாகுபடி பண்ணாம போட்டிருப்பா? பிரச்சனை என்னன்னா, சாகுபடியாளர்களை நிலத்திற்கு போக விடுவது கிடையாது. பல பேர் வெளியில தப்பி போயிட்டாங்க, திரும்ப பாலஸ்தீனத்திற்கு வருவது முடியாத விஷயமாக இருக்கிறது. அதனால ஏராளமான ஏக்கர் நிலங்களை திட்டமிட்டு சாகுபடி செய்ய விடாமல் தடுத்து அதையெல்லாம் கையகப்படுத்தி இஸ்ரேலிய அரசு யாருக்கு கொடுத்ததுன்னா, பாலஸ்தீன பகுதியில் வேண்டுமென்றே இவர்கள் குடியமர்த்திய யூதர்கள் கையில், குடியேறிகள் கையில் அந்த நிலங்களை எல்லாம் கொடுத்தது. இவங்க இப்படி பண்றாங்க அப்படிங்கவும் இஸ்ரேலிய பாலஸ்தீன இளைஞர்கள் ஒரு திட்டத்தை தீட்டினார்கள். நிலத்துக்கு சொந்தக்காரங்க திரும்பி வர போறது கிடையாது, இப்படியே போட்டிருந்தா இஸ்ரேல் மொத்தத்தையும் கபலீகரம் செய்துவிடும். ஆகவே ஆலிவ் மரம் நடுகிற ஒரு இயக்கத்தை செய்வது என்று பாலஸ்தீனிய இளைஞர்கள் முடிவெடுத்து ஆயிரக்கணக்கான ஆலிவ் மரங்களை நட்டு சாகுபடி நடந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த நிலத்தை நீ தொடக்கூடாதுங்கிற நிலைமையை உருவாக்கினாங்க. உடனே இஸ்ரேல் என்ன பண்ணுச்சு? தாக்குதல் நடக்கும் போது வயல்வெளிகளை, ஆலிவ் தோப்புகளை குறிவைத்து பாழ்படுத்தியது. காட்டு பன்றிகளை அவிழ்த்துவிட்டு கோதுமை வயல்களிலும் ஆலிவ் தோப்புகளிலும் நுழைந்து பயிர்களை நாசமாக்க செய்கிற வேலையை செய்தது. அதனால ஒட்டுமொத்தமாக உள்நாட்டு விவசாய உற்பத்தி நலிந்து ஒழிந்து வெளியிலிருந்து இறக்குமதி செய்வதற்கும் அல்லது மனிதாபிமான உதவிகள் வருவதற்கும் கூட தடை விதிக்கிற ஏற்பாட்டுல இன்றைக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது? உணவு என்பதை மிக மிக கொடூரமான ஒரு ஆயுதமாக ஜயனிஸ்ட் இஸ்ரேலிய அரசு பின்பற்றி கொண்டிருக்கிறது, பயன்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதை மிக மோசமான இந்த பேரழிவின் இன்னொரு பக்கமாக கண்டிப்பாக நாம் பார்க்க வேண்டும். இதுல ட்ரம்ப் இப்போ ஒரு அமைதி திட்டம் போட்டு இருக்கிறார். அந்த இருபது பாயிண்ட்லாம் நீங்க வந்து ஊடகங்கள்ல பார்த்திருப்பீங்க. ஆனா எனக்கு முன்னால பேசிய ஒரு தோழர் தலைவர் சொன்னதை போல உலக அளவுல அமைதி குலைவதற்கு நம்பர் ஒன் காரணம் அமெரிக்க ஏகாதிபத்தியம். போர்களை உருவாக்குவது அமெரிக்க ஏகாதிபத்தியம், போர்களை ஆதரிப்பது அமெரிக்க ஏகாதிபத்தியம். அப்படி இருக்கும்போது அமைதி என்கிற வார்த்தையை சொல்லுவதற்கே ட்ரம்புக்கு அருகதை இல்லை, அமெரிக்க ஏகாதிபத்தியத்திற்கு அருகதை இல்லை என்பதை நாம் தெளிவாக சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கு. கூட்டி கழிச்சு பாத்தீங்கன்னா இந்த இருபது பாயிண்ட்ல ஒன்னு ரெண்டு பாலஸ்தீனியர்களுக்கு தற்காலிக நிவாரணம் கொடுக்கிற ஒரு சில விஷயங்கள் இருக்கலாம். ஒட்டுமொத்தமாக பாலஸ்தீனத்தை அனைத்து விதத்திலும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் அமெரிக்கா வைத்துக் கொள்வதற்கான திட்டமாகத்தான் ட்ரம்பினுடைய அமைதி திட்டம் இருக்கிறது. இது ஒருபோதும் பாலஸ்தீனியர்களுக்கு பலன் அளிக்காது என்பதையும் இதுல சேர்த்து பார்க்கணும். நிறைவாக இந்திய அரசு தலைவர்கள் பேசினார்கள். இந்த குழந்தைகளுடைய சடலங்கள் போல செயற்கையாக உருவாக்கப்பட்டு இங்கு போட்டு வைத்திருக்கிற அந்த சடலங்களை பார்க்கும் போதே நமக்கு மனசு கொந்தளிக்குது. உண்மையிலேயே எங்கு பார்த்தாலும் பிணங்கள், சின்னஞ்சிறு குழந்தைகளுடைய சடலங்கள் என்று சொன்னால் அங்கிருக்கக்கூடிய மக்களுக்கு, அங்கிருக்கக்கூடிய குடும்பத்துக்கு எவ்வளவு பெரிய மன உளைச்சலாக இருக்கும். இன்னைக்கு அந்த பகுதியில மிக அதிகமான டிப்ரெஷன், மன அழுத்தம், மிக அதிகமான வேலையின்மை, மிக அதிகமான ஸ்கூல் டிராப் அவுட், இது எல்லாமாக சேர்ந்து மிகப்பெரிய பிரச்சனையாக வருகிறது. ஆனால் அங்கு ஒவ்வொரு குழந்தையும் சாகும் போது அந்த பொழியிற குண்டு மழையில் சில குண்டுகள் இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படுகிற குண்டுகள் என்றால் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அங்கு கொல்லப்படுகிற குழந்தைகள் மீது பயன்படுத்தப்படுகிற நவீன துப்பாக்கிகளில் ஒரு பகுதி துப்பாக்கிகள் இந்தியாவில் உற்பத்தி செய்யப்பட்டு அங்கு விற்பனை செய்யப்பட்டு அது பயன்படுத்தப்பட்டு குழந்தைகள் கொல்லப்படுகிறது என்கிற செய்தியை நாம் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? எனவேதான் மிகச் சரியாக கோரிக்கை வைத்திருக்கிறோம். ஆயுதங்களை உற்பத்தி செய்து இந்திய அரசு இஸ்ரேலுக்கு ஏற்றுமதி செய்வது கூடாது, அதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும், தடுத்து நிறுத்த வேண்டும் என்பது மிக முக்கியமான கோரிக்கை. அதே போல இஸ்ரேல் அரசோ அல்லது இஸ்ரேலிய நிறுவனங்களோ கலாச்சாரம் என்று சொல்லிக் கொண்டு வந்தாலும், வர்த்தகம் என்று சொல்லிக் கொண்டு வந்தாலும், இந்திய அரசும் தமிழகத்தில் அப்படி வந்தால் தமிழக அரசும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. சென்னையில கடந்த காலத்துல ஒரு கலாச்சார விழா நடப்பதாக இருந்தது. நம்மை போன்ற கட்சிகள் தலையிட்டு பெரிய எதிர்ப்பு வந்தவுடன் அந்த நிகழ்ச்சி என்பது ரத்து செய்யப்பட்டது. இப்போது கூட தமிழக அரசு ஏற்பாடு செய்யக்கூடிய இந்த இந்த நேற்று இன்றெல்லாம் ஏற்பாடு செய்யப்படுகிற ஒரு கூட்டத்துல டிஃபென்ஸ் காரிடார் சம்பந்தப்பட்டதுல நேரடியாக இஸ்ரேலிய நிறுவனங்கள் இல்லை என்றாலும் கூட அவர்களோடு ஜாயிண்ட் வெஞ்சர் செய்கிற இந்திய நிறுவனங்கள் இதிலே பங்கேற்கிறார்கள். அதுல நம்ம என்ன கோரிக்கை வைக்க வேண்டியிருக்கு? தொழிற்சங்க இயக்கங்கள் உள்பட சம்பந்தப்பட்ட இந்திய நிறுவனங்கள் இஸ்ரேலிய கம்பெனிகளோடு ஒத்துழைப்பு, ஜாயிண்ட் வெஞ்சர் வைத்துக் கொள்ளக் கூடாது என்பதையும் ஒரு நிர்பந்தமாக இந்திய கம்பெனிகள் மீது உருவாக்க வேண்டிய தேவை என்பது இருக்கிறது. ஆகவே இங்கு குரல் கொடுப்பது என்பதும் இந்திய அரசை நிர்பந்தம் செய்து இந்தியாவினுடைய பாரம்பரிய பாலஸ்தீன ஆதரவு நிலைப்பாட்டை மீண்டும் மோடி அரசு கையில் எடுக்க வேண்டும் என்பதையும் கூடுதலாக வலியுறுத்த வேண்டியிருக்கிறது. மோடி இஸ்ரேலுக்கு ஆதரவாக போவதற்கு ரெண்டு முக்கியமான காரணங்கள். மோடியும் பெஞ்சமின் நேத்தன்யாகுவும் தனி மனித நட்பு அல்ல. இவர்கள் சொல்லுகிற ஹிந்துத்வா, அவர்கள் சொல்லுகிற ஜயானிசம் இரண்டும் சித்தாந்த ரீதியான நண்பர்கள். அப்படித்தான் நேத்தன்யாகுவும் மோடியும் நண்பர்களாக இருக்கிறார்கள். இது தத்துவார்த்த ரீதியான நட்பு, இது கைவிடப்பட வேண்டும். இரண்டாவதாக, இந்தியா அயல்துறை கொள்கையில நமக்கு எது நல்லது என்று பார்க்காமல் அமெரிக்க ஏகாதிபத்தியத்திற்கு சார்பு நிலை எடுக்கிற கேந்திரமான பங்காளியாக, ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னராக மாறுகிற கொள்கையைத்தான் இன்றைக்கு கடைபிடிக்கிறது. அதன் காரணமாகத்தான் இஸ்ரேல் ஆதரவு நிலைப்பாடு, பாலஸ்தீன எதிர்ப்பு நிலைப்பாடு என்பதை நோக்கி இந்திய அரசு போய்கொண்டிருக்கிறது. எனவே ஒரு மிகப்பெரிய பொதுமக்களுடைய வெகுஜன அழுத்தத்தின் மூலமாகத்தான் இந்திய அரசினுடைய நிலைப்பாட்டில் நாம் மாற்றம் கொண்டு வர முடியும். எனவே இந்த பிரச்சாரம், இந்த இயக்கம், இந்த கண்டனம் தெரிவிப்பு, பாலஸ்தீனத்திற்கான ஒருமைப்பாடு, ஏகாதிபத்தியத்தை எதிர்த்த போராட்டம் என்று அனைத்தும் ஒருங்கிணைந்து இது வரக்கூடிய காலத்துல இன்னும் வலுவாக முன்னெடுக்கப்பட வேண்டும். From the river to the sea, from the river to the sea, Palestine will be free என்கிற உலக முழக்கத்தோடு நாமும் ஒன்றிணைவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி நிறைவு செய்கிறேன்.